நீங்க ஒரு விஷயம் நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், எங்கெல்லாம் கர்த்தர் தூதனை இறக்குறாரு பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் யாருக்கும் வந்து நிக்க முடியாதோ அந்த இடத்துல, ஏன் ஆண்டவரே எனக்கு உதவும்படி ஒருவரும் வராத ஒரு சூழ்நிலையில என்னை அடைத்து போட்டிருக்கிறீங்கிற கேள்வியோடு யாராவது இருக்கிறீங்கன்னா, இருதயத்திலிருந்து இந்த வார்த்தையை இயேசுவின் நாமத்திலே சொல்றேன், கர்த்தர் தம்முடைய தூதனை இறக்கவே. ஹல்லேலூயா. யாரும் துணை இல்லை என்றோ ஏகனாய் நான் ஆனேன் என்றோ, யாரும் துணை இல்லை என்றோ ஏகனாய் நான் ஆனேன் என்றோ, என் மனதில் எண்ணிடேன் ஓர் நாளுமே, இயேசு என்னுடன். சபையில ஸ்திரீகள் எல்லாம் பேதுருவுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் முடியும், அதுக்கு மேல முடியல. நமக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சிடணும். ஆமென். அவங்களால போய் இப்ப பேதுருவை பார்க்கவே முடியாது, யாராலையும் பார்க்க முடியாது. 4 வகுப்பு பாதுகாப்புக்குள்ள பேதுரு இருக்கிறான். தூதன் வந்து அங்கே நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை தட்டி எழுப்புறான். இந்த தூதன் இந்த இரவு வரலன்னா நாளைக்கு ஏரோது வந்து நின்று பேதுருவை தட்டி எழுப்பியிருப்பான். ஹல்லேலூயா. ஏசா வந்து தொடுறதுக்கு முன்னாடி கர்த்தர் வந்து தொட்டா, ஏரோது வந்து தொடுவதற்கு முன்பதாக தூதன் வந்து தொட்டா. எத்தனை பேர் நம்புறீங்க என் மேல சத்துருவின் கை படுவதற்கு முன்பதாக? ஓ ஷாரா பாக்காரா ரீ மா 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 ரே லே ரே பாத்தாரா. சத்துருவின் கை உன்மேல் படுவதற்கு முன்னே கர்த்தருடைய கிருபை உன்னை தொடும். ஹல்லேலூயா. ஆமென். நாளைக்குன்னு சத்துரு குறிக்கிறார். அப்ப நாள் குறிக்க யார கொடுக்கிறா சொல்லுங்க? சத்துருவை. நாள் குறிக்கிறதுக்கு சத்துருட்ட சொல்றார். மொர்தெகாய்க்கு நாள் குறிச்சது யாரு? ஆமா, நாளைக்கு தூக்குன்னா இன்னைக்கு கர்த்தர் புக்கை தொடுறது, ராஜா புக்கை எடுக்கிறான். ஹல்லேலூயா. ஆண்டவர் அவங்க நாள் குறிக்கட்டும். அதுக்கு முந்தின இரவு, அதற்கு முந்தின இரவு. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முந்தின இரவு நமக்கு தெரியாது. ஒரு நாள் உரம் பாருங்க, அதற்கு முந்தின இரவுல ஒரு கிரியை நடக்கும். அதற்கு முந்தின இரவுல ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
பேதுருவை அவன் சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக் கொள் என்றான். அவன் அந்தபடியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான். அந்தபடி அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று, அடுத்த வார்த்தையை கவனிங்க, தூதனால் செய்யப்பட்டது மெய் என்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்கிறதாக நினைத்தான். அவர் சியோனின் சிறையிருப்பை திருப்பின போது சொப்பனம் காண்கிறார். நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இது மெய், இது மெய், இப்படிதான் கர்த்தர் செய்ய போகிறார். இவங்க புறப்பட்டு போறாங்க. 9வது வசனம், ஆமா 10வது வசனம் பாருங்கள். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து, மற்றவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? எங்க இருக்கு? மற்றவங்க தூங்கிட்டு இருந்தாங்கன்னு இருக்கா? ஏன் முகத்தை பார்த்து சொல்லக்கூடாது, டவுட்னா பாத்துடணும். ஆமா, ஏன்னா நான் பார்க்க பார்வையில சொல்லிடுவீங்க, இல்ல இல்ல சார், இல்ல சார், ஃபைன் போட்டுறாதீங்க சார். ஆமா, இல்ல, அவர்கள் காவல் காத்து கொண்டிருந்தார்கள் தான் இருக்கு. ஆமே, காவல் காத்து கொண்டிருந்தார்கள். ஆனா அவங்களுக்கு தெரியல. அவங்க பார்வையில இன்னும் ஏரோது, சாரி பேதுரு எப்படிதான் இருக்கிறான்? தூங்கிட்டு தான் இருக்கிறான். பரலோக பார்வையில ஏரோது என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? எழுந்து ஒவ்வொரு காவலையும் கடந்து கொண்டிருக்கிறான். நீ அந்த ஃபைனல் டோர் இருக்கு பாரு, அதுல இருந்து வெளியே வர்றது வரைக்கும் மத்தவங்க பார்வையில நீ இன்னும் பழைய நிலைமையில தான் இருக்கிறேனே பார்த்துட்டு இருப்பாங்க. அதனாலதான் அதை வச்சு சொல்லுவாங்க, இன்னும் உனக்கு மாற்றம் இல்லையே, இன்னும் உனக்கு மாற்றம் இல்லையே. இல்ல, நீ முதலாம் காவலை கடந்து விட்டாய், இரண்டாம் காவலை கடந்து விட்டாய். ஆராபா மா சேகரே ரிபாலா தனாரா ரிகாடாரா லாரே. ஆமென். நம்பிக்கையே இல்லாத இடத்துல ஒரு நம்பிக்கை வருதுன்னா நீ முதல் காவலை கடந்துட்டேன்னு அர்த்தம். நடக்காது என்று நடக்கிற இடத்துல நடக்கும்னு நம்புறேன்னா நீ ரெண்டாவது காவலை கடந்துட்டேன்னு அர்த்தம்.
ஹல்லேலூயா. ஒவ்வொரு காவலை நமக்கு தெரியாது, நமக்கே சொப்பனம் காண்றது போல இருக்கு. ஆமென். யாருக்கு நடக்குதோ அவனுக்கே தெரியல. அப்ப பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? உனக்கே தெரியலையே பேதுருவே என்ன நடக்குதுன்னு. உன்னை பாக்குறவங்களுக்கு அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? அவன் என்ன பண்றான்? தூங்கிட்டு இருக்கிறான், ஒண்ணுல உள்ள இருக்கிறான். நம்ம லைஃப்ல உள்ள இருக்கிற கட்டுகள் எல்லாம் உடைக்கிறார். உள்ள இருக்கிற கட்டு நமக்கு தெரியாது. ஒரு டோர் வெளியே இருக்கு, அது அவருக்கு மேட்டரே கிடையாது. அடுத்து நான் இப்ப சொல்றேன் பாருங்க. ஆனா உள்ள இருக்கிற கட்டுகள் எல்லாம் ஒவ்வொரு சங்கிலி. ஆமென், ஆமென். இந்த வார்த்தையை தியானித்த போது கர்த்தர் பேசின வார்த்தை இதுதான்: உன் சிறையிருப்பை மாற்றும் வெளிச்சம் பரத்திலிருந்து வரும். உன் சிறையிருப்பை மாற்றும் வெளிச்சம். இதுதானே தாவீது ஜெபம் பண்ணுவார். எங்களுக்கு சங்கீதம் 4:6, எங்களுக்கு நன்மையை காண்பிக்கிறவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல பிரகாசிக்க பண்ணும். ஆமென். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என் சிறையிருப்பை மாற்றும் வெளிச்சம் பரத்திலிருந்து வரும். மறுபடியும் சொல்லுங்க, என் சிறையிருப்பை மாற்றும் வெளிச்சம் பரத்திலிருந்து வரும். மறுபடியும் சொல்லுங்க, என் சிறையிருப்பை மாற்றும் வெளிச்சம் பரத்திலிருந்து வரும். பரத்திலிருந்து ஜெயம் வரும். பரன் என்னை சோதனை வாரும். பரத்தில் இருந்து பரன் என்னை காக்க வல்லோ. பரத்திலிருந்து, பரத்தில். ஆமென். ஹல்லேலூயா. நமக்கு தெரியாது, ஆனா பாக்குறவங்க என்னதான் பார்த்துட்டு இருக்காங்கன்னா, பேதுருவா அவன் என்ன அப்படிதான் இருக்கான், அவனுக்கு டைம் நெருங்கிட்டே இருக்கு. ஆமென். முதலாம் காவல் கர்த்தர் நம்மை கொண்டு வந்துட்டு நமக்கு தெரிய மாட்டேங்குது, நமக்கே சொப்பனம் போல இருக்கு. அதனாலதான் நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், நீங்க வார்த்தையெல்லாம் வரும்போது அவ்வளவு ஹாப்பியா இருக்கும். ஆனா ரியாலிட்டிக்குள்ள போகும்போது இன்னும் அதே நிலையில இருக்கு. நீங்க அதே நிலையில இல்ல. ஒவ்வொரு காவலையா இன்னைக்கு சிலரோடு இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்க தரிசனமாய், முதலாம் காவல், இரண்டாம் காவல், ஆமே ஆமே, இரண்டாம் காவலை கடந்து நகரத்திற்கு, 10வது வசனம், நகரத்திற்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்த போது அப்ப நீ முதல் காவலை கடக்கணும், ரெண்டாவது காவலை கடக்கணும். நம்ம பார்வை எல்லாம் அந்த இரும்பு கதவுல தான் இருக்கு. இல்ல, முதல்ல உன் சங்கிலி உனக்குள்ள இருக்கிற கட்டெல்லாம் விழணும். அதுக்கு ஒரு வெளிச்சம் தேவை. மனதளவுல பல விதங்களில் கட்டப்பட்டிருக்கிறோம். ஜெபிக்க முடியாத அளவுக்கு கட்டு. ஆமா, இன்னைக்கு நீங்க பிரச்சனைக்குள்ளதான் இருக்கிறீங்க, ஆனா ஜெபிக்க முடிந்ததுன்னா நீங்க ஒரு காவலை கடந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. உங்களால எழும்பி தேவ சமூகத்துல உட்கார முடியுதுன்னா நீங்க காவலை கடக்குறீங்க. பைபிளை வாசிக்க முடியுதுன்னா காவலை கடக்குறீங்க. விசுவாசத்தை அறிக்கை செய்ய முடியுதுன்னா. ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் முதல்ல அந்த கதவு திறக்கட்டும். இல்ல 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 இல்ல. ஹல்லேலூயா. இந்த காவலை கடந்தவர்கள் தான் யார் தெரியுமா? பவுலும் சீலாவும். அவங்களால என்ன செய்ய முடிந்தது தெரியுமா? அவங்கள தூதன் வந்து தட்டல. ஏன்னா அவங்க இப்படி நாலு அடுக்கு பாதுகாப்புக்குள்ள இல்ல, ஆல்ரெடி அவங்க ரெடியா இருக்கிறாங்க. அவங்களால இப்ப ஜெபிக்க முடியும், அவங்களால இப்ப துதிக்க முடியும். அதனால இப்ப அவர்களுக்கு ஒரு தூதன் வந்து தட்ட வேண்டிய தேவை இல்லை. அவங்களே எழும்பி துதிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பேதுரு அப்படி அல்ல, நாலு அடுக்கு. ஆனா ஆண்டவரை பார்த்து இந்த இடத்துல பேதுருவுக்கு ஜெபிக்க முடியல. நம்ம பேதுரு தூங்கினாருன்னு சும்மா விளையாட்டுக்கு சிரிப்பா சொன்னாலும் பேதுரு ஜெபிக்கிற பர்சன் நமக்கு நன்றாய் தெரியும். 10 நாட்கள் காத்திருந்து ஜெபித்து பெற்றுக்கொண்ட ஆளாகும். எனக்கு ஜெபத்துக்கு தடை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மற்ற வேலையில தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாதவராக்கும் யாரு? பேதுரு. எனக்கு பிரேயர் பண்ண தடை வந்துடக்கூடாது, அப்படிப்பட்ட பர்சன். ஆனா இப்போ நாலாவது அடுக்குக்குள் பாதுகாப்புல, நாலாவது வகுப்பு பாதுகாப்புல இருக்கும்போது ஜெபிக்க முடியல. அந்த இடத்துல பேதுருவுக்கே தெரியாது. பேதுருவுக்காக ஜெபிக்கும்படி கொஞ்சம் ஸ்திரீகளை கர்த்தர் ஏற்படுத்தி நமக்கு தெரியாது. எனவேதான் கொரிந்து பட்டணத்திலே பவுல் கொண்டு செய்கிற ஊழியம் வளர ஆரம்பிக்கும் போது ஒரு கூட்டம் அவனுக்கு விரோதம் எழும்புறதுக்கு பிளான் பண்றாங்க. ஆண்டவர் சொல்றாங்க, நீ பயப்படாம பேசு, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள். ஆமே. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு முடியலன்னு வந்ததும் அந்த தீபம் அங்க அணைய கர்த்தர் விட மாட்டார். நமக்கு உதவும்படிக்கு யாரையோ ஒரு நபரை, இதுதான் என் ஆண்டவர், என் ஆண்டவர் உண்மையுள்ள தேவன். இந்த இடத்துல ஒவ்வொரு வகுப்பையா இவன் கடக்கணும். கடந்து கரெக்டா எங்க வரணும் தெரியுமா? இரும்பு கதவண்டையில வரணும். இல்ல, ஆனா அந்தரங்கத்துல ஒரு மனுஷனுக்கு விடுதலை கிடைச்சிட்டுன்னு வைங்களேன், அவன் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அந்த கதவண்டையில் வந்த போது அது தானாய். நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. உள்ள பல சிறையிருப்ப வச்சுட்டு நீங்க தள்ளுனாலும் இந்த கதவு திறக்காது. தள்ளி திறக்காத கதவுகள் எல்லாம் தானாய் திறக்கப்பட போகிறது. நான் தள்ளி இத்தனை வருஷம் தள்ளி தள்ளி பார்த்தேன், திறக்காத கதவு எனக்கு முன்பாக தானாய். எல்லாரும் வேணாம் சொல்லுங்க, தானாய்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. தானாக, ஓ ஜீசஸ், தானா எப்படி திறக்கும்? ரிமோட் செட் பண்ணி வச்சிருந்தாங்களா? ரிமோட் கேட்லாம் இருக்கு தெரியுமா? தேவைக்கு உதவாது, அது வேற. எப்படிங்க தானாய் திறக்கும்? இதுதான் கர்த்தராலே ஆயிற்று. அங்க வந்து பேதுரு எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. பேதுரு பண்ணது என்ன? எழும்பு, அறைய கட்டு, நீ நடந்து வா, நீ கிட்ட வரும்போது, நீ கிட்ட வரும்போது அது தானாக. நல்ல கரங்களை தட்டி ஷரபலகதரா ஓரேலேரே தேனேரே. அதின் வழியாய், அதின் வழியாய், அதின் வழியாய், அதின் வழியாய், யாரு? அதின் வழியாய் அவர்கள்னா யாரெல்லாம்? பேதுருவும் தூதனும். சிறைச்சாலைக்குள்ள போனது யாரெல்லாம்? பேதுருவும் காவல்காரரும். வெளியே வந்தது யாரெல்லாம்? பேதுருவும் தூதனும். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். இதுதான் கர்த்தருடைய செயல். ஹல்லேலூயா. வெளியே காவல்காரர் கூட பேதுரு வந்தா யாராதான் வந்திருப்பான் தெரியுமா? கைதிய ஜெயில இருந்து கூட்டிட்டு போவாங்க தெரியுமா? ஆமென். கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க, கைதிகளை கூட்டிட்டு போவாங்க. எப்படி கூட்டிட்டு போவாங்க தெரியுமா? விலங்கு போட்டிருப்பாங்க. அந்த பார்ட்டி மேக்சிமம் விலங்க மறைக்கெல்லாம் பார்ப்பாங்க. கண்ணோட ரெண்டு பேர் போவாங்க. அப்படி வரல, தூதனோட வரான். உள்ள வச்சு சங்கிலி எல்லாம் அவுந்து விழுந்துச்சு. வெளியே வரான். கர்த்தர் இப்படிதான் வெளியே, நமக்கு தெரியாது, எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கர்த்தர் வெளியே கொண்டு வருவார். அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு போய், கதவு திறந்ததும் தூதனுக்கு போயிருக்கலாம்ல. ஏன் வீதி நடுக கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் வர வந்துட்டு அதுக்கப்புறம் தூதன் போறான் தெரியுமா? எதை விட்டு கர்த்தர் கொண்டு வரார்னா, அந்த சிறைச்சாலை நிழல் கூட இல்லாத, இவ திரும்பி பார்த்தா என்ன இருக்காது தெரியுமா? அந்த சிறை இருக்காது. அது வரைக்கும் இப்படிதான் கர்த்தர் செய்வார். திரும்பி பார்த்தா அந்த சங்கிலி இல்ல, காவல்காரர் இல்ல, சிறை இல்ல. இப்படி விட்டதுக்கு அப்புறம் தான் 11வது வசனம், பேதுருவுக்கு தெளிவு வந்த. நல்ல கவனிங்க. இதுல இன்னொரு வேட கூட சொல்றேன், சில இடத்துல தனியா விட்டாதான் தெளிவு வரும்.
ஹல்லேலூயா. இன்னொருத்தங்க கார் ஓட்டி நம்ம கூட இருந்தா நம்ம ஃப்ளைட்ல போற மாதிரி தான் இருக்கும். ஆமென். திடீர்னு நம்மளை ஓட்ட சொல்லும் போது தான் நமக்கு தெளிவு வரும். சிலருக்கு அப்படி ஒரு கிருபை, கார்ல ஏறி வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும். என்னடா வண்டி இப்படி சவுண்டு கேக்குதுன்னு பார்த்தா ஆள் வேற. பேதுரு இன்னும் எவ்வளவு சுகமா இருக்கு, நல்லா இருக்கு நல்லா இருக்கு, இன்னும் போட்டு 1 2 3 4 போதும் நிறுத்து. தூதன் போயிட்டான். போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தா, ஆமே, பேதுருக்கு தெளிவு வந்த போது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் நல்ல கரங்களை தட்டி அவர் சிறையிருப்பை திருப்பும் போது தேவ பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியும் தேவனுக்கு மகிமையும், தேவ பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியும் தேவனுக்கு மகிமையும், ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சியும் அதை செய்தவருக்கு மகிமையும். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். நீ தள்ளினாலும் திறக்க முடியாத கதவு. ஆமென். இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமாய் சொல்ல விரும்புகிறேன். நீ தள்ளினாலும் திறக்க முடியாது. தள்ளினாலும் திறக்க முடியாதுன்னா உன்னுடைய மொத்த முயற்சியால முடியாது. அந்த வேளை வரும்போது தானாக தானாக. எத்தனை பேர் நம்புறீங்க? கைகளை உயர்த்தி பல நன்மையின் கதவுகளை கர்த்தர் எனக்கு முன்பாக தானாக திறக்க வைக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.